இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் எகிப்திலிருந்து எப்படி நடத்தினார் என்பதை எதிரிகள் நன்கு அறிந்தவர்கள். எனவே அவர்கள் தங்கள் முழு பலத்தையும் திரட்டி தங்களை அசைக்க முடியாதபடிக்கு தங்களை தயார்படுத்திக் கொண்டு நிற்பார்கள். ஆனால் மோசேயோடே இருந்தது போல யோசுவாவோடும் தேவன் இருக்கிறபடியினால் அவர்களால் யோசுவாவிற்கு முன்பாக எதிர்த்து நிற்க முடியாது.
இன்றைய அனுதின தியானம்.
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோட இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோசுவா ஒன்று ஐந்து. தேவன் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கும்போது யோசுவா எப்படிப்பட்ட மன அழுத்தத்தில் இருந்தார் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். எகிப்தில் பார்வோனை எதிர்த்து நின்றவர், செங்கடலை பிளந்தவர், தேவனோடு முகமுகமாய் பேசியவருமான மோசே என்ற ஒரு பெரிய தலைவன் இப்போது மரித்து விட்டார். ஒரு தலைவன் இல்லாமல் தவிக்கும் அந்த மக்கள் தங்களின் எதிர்காலத்தை குறித்த பயத்தில் இருக்கிறார்கள். மோசே விட்டுச் சென்ற அந்த பெரிய இடத்தை நிரப்ப வேண்டும் என்பது யோசுவாவிற்கு மிகவும் கடினமான சூழ்நிலை. இனி யோசுவா செய்ய வேண்டியது சாதாரண காரியம் அல்ல. யோர்தான் நதிக்கு மறுபுறமுள்ள எரிகோ தொடங்கி இந்த தேசத்தை முழுவதும் சுதந்திரிக்க வேண்டும். இந்த தேசத்தை சுதந்திரிக்க வனாந்தரத்தில் அலைந்து திரிந்த ஜனங்களை ஒரு இராணுவமாக மாற்றி யுத்தம் செய்ய வேண்டிய கட்டாயம் யோசுவாவுக்கு இருந்தது. இதையெல்லாம் அறிந்த யோசுவா பயத்துடனும் தயக்கத்துடனும் என்னால் இது முடியுமா என்ற கேள்வியுடன் காணப்பட்டார். தேவன் யோசுவாவை பார்த்து, ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று சொல்கிறார். தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றும் காரியத்தை செய்ய யோசுவா முன்னேறி செல்லும் போது எதிராளிகளோ சத்துருக்களோ மனிதர்களோ சூழ்நிலைகளோ யோசுவாவுக்கு முன்பாக எதிர்த்து நிற்க முடியாது என்பதே தேவனுடைய வாக்கு. இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் எகிப்திலிருந்து எப்படி நடத்தினார் என்பதை எதிரிகள் நன்கு அறிந்தவர்கள். எனவே அவர்கள் தங்கள் முழு பலத்தையும் திரட்டி தங்களை அசைக்க முடியாதபடிக்கு தங்களை தயார்படுத்திக் கொண்டு நிற்பார்கள். ஆனால் மோசேயோடு இருந்தது போல யோசுவாவோடும் தேவன் இருக்கிறபடியினால் அவர்களால் யோசுவாவிற்கு முன்பாக எதிர்த்து நிற்க முடியாது. தேவன் யோசுவாவை பார்த்து, உனக்கு எதிராக எதிரிகள் வரமாட்டார்கள் என்று சொல்லவில்லை. எதிரிகள் வராமல் அவர்கள் தேசத்தை சுதந்தரிக்கவும் முடியாது. ஆனால் அந்த எதிரிகள் அவனுக்கு முன்பாக எதிர்த்து நிற்க முடியாமல் தோல்வியை சந்திப்பார்கள் என்று தேவன் சொல்கிறார். இன்றைய தியானத்தில் யோசுவாவிற்கு சொன்ன அதே வார்த்தையைத்தான் தேவன் நமக்கு நினைப்பூட்டுகிறார். ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. யோசுவா சந்தித்தது போல நம் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது அவைகள் நிரந்தரமாக இருந்து விடுமோ என்ற பயம் நமக்குள் வரும். அந்த பிரச்சனைகள் பார்க்கும்போது நமக்கு மிக பெரிதாகத்தான் தெரியும். ஆனால் தேவன் நமக்கு கொடுக்கும் வாக்குத்தத்தம், தேவன் நம்முடன் இருக்கிறபடியினால் அவைகள் நமக்கு முன்பாக நிற்க முடியாது.
நம்முடைய எதிராளி ஒரு மனிதனாக இருக்கலாம், பிசாசாக இருக்கலாம், அல்லது நம்முடைய உறவுகளாக இருக்கலாம், அல்லது பலவிதமான சூழ்நிலைகளாக இருக்கலாம். அவைகள் ஒரு நாளும் நம்மை மேற்கொள்ள முடியாது. அவர்கள் எதிராக வருவார்கள், ஆனால் அவர்களால் நம்மை எதிர்த்து நிற்க முடியாது. தேவனால் அவர்கள் சிதறடிக்கப்படுவார்கள். அவர் தமது பரிசுத்தவான்களின் பாதங்களை காப்பார். துன்மார்க்கர் இருளில் மௌனமாவார்கள். பலத்தினால் ஒருவரும் மேற்கொள்ளுவதில்லை. ஒன்று சாமுவேல் இரண்டு ஒன்பது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.